முக்கிய செய்திகள். 5/2/2017 அன்று நடந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சசிகலா முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். 9/2/2017 அன்று பதவியேற்பு தேதி குறிப்பிடப்பட்டது. ஆனால் சொத்து வழக்கில் சிங் உத்தரவால் சிறை செல்ல நேர்ந்தது. அதனால் 16/2/2017 அன்று இபிஎஸ் முதல்வராக பதவி ஏற்றார். மேலே உள்ள போட்டோவில் ஒன்றாக இருக்கும் மூவரும் பிரிந்து இன்று அதிமுகவுக்கு சொந்தம் கொண்டாடி வருகின்றனர். இது குறித்து உங்கள் கருத்து என்ன மக்களே? குடும்பத்துடன் வாக்களித்த கெஜ்ரிவால். ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் உள்ள Lady Irwin Junior Secondary School வாக்குச்சாவடியில் தனது குடும்பத்தினருடன் வாக்கு செலுத்தினார். பேட்டி அளித்த அவர் டெல்லியின் வளர்ச்சிக்காக மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். மேலும் டெல்லிக்காக பாடுபட்டது யாரோ அவர்களே மக்களின் ஓட்டுகளை பெறுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஈரோடு கிழக்கில் 42.41 விழுக்காடு வாக்குப்பதிவு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிற்பகல் 1 மணி நிலவரப்படி 42.42 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளது. காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் வாக்களித்து வருகின்றனர். அக்ரஹாரம் அரசு இசைப்பள்ளியில் எம் இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் சிறிது நேரம் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. பின்னர் இயந்திரம் சரி செய்யப்பட்டு வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kaalai Udhayam News.